இலக்கிய வரலாற்றில் சைவ வைணவ இலக்கியங்கள் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. இந்த பக்தி இயக்க காலம் கிபி 600 முதல் கிபி 900 வரை உள்ள காலமாகும். 7, 8, 9 நூற்றாண்டுகளாகும். இக்காலத்தில் திருமூலர் 3000 பாடல்கள் பாடியுள்ளார். திருமந்திரம் என்பது அவருடைய நூல். பெயருக்கு ஏற்றபடி மந்திரம் போல் சுருங்கிய சொற்களில் ஆழ்ந்த பொருள் திட்பமாக அமைந்த பாடல்கள், மறைந்த நுட்பமான பொருளுடைய பாடல்களும் திருமந்திரத்தில் உள்ளன. தத்துவ கருத்துக்கள் முதல் யோக நெறி சித்த வைத்திய கருத்துக்கள் வரையில் பலவும் செறிந்த நூல் அது. பக்தியின் சிறப்பை அறிவுறுத்தும் இடத்தில் அவர் அன்பு சிவம் என்பவை இரண்டு பொருட்கள் அல்ல, அன்பே சிவம் என்பதை உணர்ந்தவர் சிலரே, அவர்களே ஞானிகள், அவர்களே கடவுள் தன்மை பெற்றவர்கள் என்கிறார். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆகும் யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று பாடுகிறார். எலும்பை விறகாக்கி தசைகளை அறுத்து நெருப்பில் இட்டு பொன்போல பொரியும்படியாக வறுத்தாலும் பயனில்லை. அன்போடு உருகி மனம் குழைவாரல்லாமல் மற்றவர்கள் கடவுளை அடைய முடியாது என்கிறார். என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன்போல கனவில் பொய்யவருப்பினும் அன்போடு உருகி அகங்குழைவார்கன்றி என்போல் மணியினை எய்த ஒண்ணாதே. கடவுளிடம் செலுத்தும் அன்பை மட்டுமல்லாமல் மக்களுக்கு தொண்டு செய்யும் அன்பையும் அவர் வற்புறுத்தியிருக்கிறார். கோயிலில் படமாக உள்ள கடவுளுக்கு ஒன்று தந்தால் நடமாடும் கோயில்களாக உள்ள உயிர்களிடத்தில் உள்ள கடவுளுக்கு அது பயன்படுவது இல்லை. நடமாடும் உயிர்களிடத்தில் உள்ள கடவுளுக்கு ஒன்று தந்தால் படமாக உள்ள கடவுளுக்கும் அது சென்று சேரும். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஆங்கு ஆகா. நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோயில் பசுவதற்கதாமே. எல்லோரும் வெளியே பார்வையை செலுத்துகிறார்கள். உள்ளே பார்வையை செலுத்தி மனதை ஆராய்கிறவர்கள் சிலரே. அப்படி உள்ளாராய்ச்சி செய்கிறவன் என்ன காண முடியும்? உள்ளே ஐந்து பசு விருப்பம் போல் மேய்ந்து திரிவதைக் காண்பான். மனம் ஐந்து புலன்களாய் அலைவதைக் காண்பான். மேய்ப்பார் இல்லாமல் வெறிபிடித்து தெரியும் மாடுகளவை. மேய்ப்பவர் ஏற்பட்டு அவற்றின் வெறியடங்குமாறு செய்தால் அந்த பசுக்கள் ஐந்தும் ஞானப்பாலை சொரியும். பொல்லாதவை நல்லவையாக மாறி பயன் தருவதைக் காணலாம். பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு, மேய்ப்பாரும் இன்றி வெறித்து திரிவன. மேய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய்ச் சொரியுமே. வாழ்க்கைக்கு என்று வகுக்கப்பட்ட நல்வழியும் உண்டு. கவர்ச்சி உண்டாக்கி கெடுக்கும் இடர்களும் உண்டு. கடவுளே நெறியையும் படைத்தான், அடுத்து நெருஞ்சில் முள்ளையும் படைத்தான். நெறி தவறி நடந்தால் காலில் முள் குத்தும். நெறி தவறாமல் நடக்க வல்லார்களுக்கு அந்த முள் ஒன்றும் இடர் செய்யாது. நெறியை படைத்தான், நெஞ்சில் படைத்தான். நெறியில் வழுவின் நெருஞ்சில் முன்பாயும், நெறியில் வழுவாது இயங்க வல்லார்க்கு நெறியில் நெருஞ்சில் முள் பாயகிலாவே. மரணம் உணர்த்தும் நிலையாமை பற்றிய உண்மை எவ்வளவு பெரியது! அதை திருமூலர் சொல்லும் முறையோ மிக எளியது. ஊரார் எல்லோரும் கூடுகிறார்கள், ஒலி எழுப்பி அழுகிறார்கள், பழைய பெயரை விட்டு பிணம் என்ற பெயர் சொல்கிறார்கள், சுடுகாட்டுக்கு கொண்டு போய் சுட்டு விடுகிறார்கள். பிறகு நீரில் மூழ்கி குளித்து விட்டு அந்த நினைப்பும் இல்லாமல் மறந்து விடுகிறார்கள். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரையம் காற்றிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நெறிப்பொழிந்தார்களே. இவ்வாறு 3000 பாடல்களில் அரிய பெரிய உண்மைகளையெல்லாம் தெளிவாக உணர்த்துகிறார் திருமூலர். பாடல்கள் 3000 ஒரே வகையான செய்யுளில் ஒரே வகையான நடையில் அமைந்தவை. ஆனால் பக்தி, யோகம், தவம், ஞானம், மருத்துவம் முதலான பல வகை பொருட்களும் அவற்றில் உணர்த்தப்படுகின்றன. இத்தகைய அரிய பல கருத்துக்களை சொல்லும் திருமூலர் பக்தி இலக்கியத்தில் முக்கிய பங்காற்றுகிறார்.